சென்னை பெருநகர் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் சில கல்வி நிறுவனங்களுக்கு இமெயில் மூலிமா வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இக்கல்வி நிறுவனங்களில் சோதனை மேற்கொள்ள சென்னை பெருநகர் காவல்துறை BDDS மூலியமாக குழுக்கள் அனுப்பப்பட்டன. இந்த இமெயில் ஒரு புரளி எனது தெரிய வருகிறது, ஒரு ஹோக்ஸ் மெயில் மாதிரி தெரியுது. ஆனால் இது எந்த மெயில் சர்வீஸ் மூலிமா அனுப்பியிருக்காங்க, அது ஒரு ப்ராப்ளமேட்டிக் மெயில் சர்வீஸ், கொஞ்சம் உடனடியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து தொடர்ந்து விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இமெயில் அனுப்பிய நபரை கண்டறிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் பதட்டம் அடைய வேண்டாம் என்ன கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இதில் வந்து பப்ளிக் எந்த விதமான பேனிக் பண்ண வேணாம். டோட்டல் வந்து ஒரு 13 ஸ்கூல்ஸில் இது வரைக்கும் இமெயில் இந்த மாதிரி வந்திருக்கு. அதில் நிறைய ஸ்கூல்ஸை செக் பண்ணிட்டோம் BDDS team வச்சு, எந்த விதமான இஷ்யூஸ் இல்லை, அங்கே எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இது ஒரு ஹோக்ஸ் மெயில் இருக்குது மாதிரி சஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால் வந்து இது கண்டிப்பாக ஒரு பேனிக் பண்ணுற விஷயம் இல்லை. நாங்கள் வந்து யார் இது வந்து பண்ணியிருக்காங்க அது கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். Thank you. ஒரே மெயில் ஐடி இருந்து எல்லாருக்கும் வந்திருக்கு. நிறைய இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது, but we are trying to find out. எல்லா இமெயில் மூலியமாக தான் வந்திருக்கு, ஃபோன் மூலியமாக வரல. அந்தந்த ஸ்கூல்ஸ்க்கு வந்திருக்கு டைரெக்டாக ஒரே. யா
சார், எத்தனை மணிக்கு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்தது?
யா இது வந்து மார்னிங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்கூலில் இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேக் கூட ஒரு ஸ்கூலில் சொன்னாங்க இப்போ. ஸோ ஆக்சுவலாக இது நமக்கு நோட்டீஸில் வந்தது around 10:30, around approximately 10:30, between 10 to 11 வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஸ்கூல்ஸ் இருந்து கான்டாக்ட் பண்ணாங்க. வர வர வந்து நாங்கள் BDDS team அனுப்பிச்சிட்டே இருந்தோம். அது இல்லாமல் சைபர் கிரைம் டீம்ஸ் வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க.
See, different types of emails இருக்கும். அந்த இமெயில் ஐடிஸ் அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இஷ்யூஸ் இருக்கும். அதை நான் டீட்டெயில்ஸ் அவ்வளோ சொல்ல முடியாது, but definitely it takes time. Okay.
Sir, இப்போ நார்மலா இமெயில் அனுப்புறவங்களுக்கும் இந்த மாதிரி இமெயிலை கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ற இதுவும் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வேரியேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுதா? இப்போ நார்மல் ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்புறதுக்கும் கம்ப்யூட்டர் பத்தி மெயில் பத்தி நிறைய நல்லா தெரிஞ்சவங்க அனுப்புறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல்?
சரி, அது நான் இந்த ஸ்டேஜில் கிளியராக சொல்ல முடியாது. நான் ஒரே ஒரு இது மேட்ரு என்ன சொல்லலாம்னா, பப்ளிக் வந்து கன்வே பண்ணுறோம் ஜிசிபி சார்பாக. இதில் வந்து பேனிக் சுச்சுவேஷன் இல்லை, எதுவும் பயப்பட வேண்டாம். இப்போது நிறைய ஸ்கூல்ஸில் நம்ம போய் பிடிடிஎஸ் டீம் வந்து அனுப்பிச்சு செக் பண்ணிட்டோம். எந்த விதமான ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி இல்லை, எந்த இஷ்யூ கிடையாது. அதர் ஸ்கூல்ஸும் நாங்கள் செக் பண்ணுறோம். இது வரைக்கும் தெரிஞ்சால் வந்து ஒரு ரொம்ப சப்ஸ்டான்டிவ் ஏதோ இதில் ப்ரூஃப் இல்லை. யார் இதை பண்ணியிருக்காங்க மிஸ்சீஃப், அது வந்து நம்ம அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். Thank you.
Case file பண்ணியிருக்கா சார் இது சம்மந்தமா? இது சம்மந்தமா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கா சார்?
கேசஸ் ஃபைல் பண்ணுறோம்.
தனித்தனியா அந்தந்த ஸ்டேஷன்லேயே பண்றோமா இல்ல?
That will start பண்ணியிருக்கோம்.
சார், மெயில்ல பர்டிகுலரா என்ன குறிப்பிடப்பட்டிருந்தது? அதாவது நம்ம வெடிகுண்டு வச்சிருக்கோம், இவ்வளவு மருந்து வச்சிருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலரா ஏதாவது த்ரெட் பண்றாங்களா?
நோ, இந்த மாதிரி வந்து ஸ்கூலில் பாம்பு இருக்குது, இதை நீங்கள் சீக்கிரமாக இது பண்ணலைன்னா, ஆக்ஷன் எடுக்கலைன்னா, சீக்கிரமாக வந்து நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணலைன்னா ஏதோ பாம்பு பிளாஸ்ட் நடக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு மெயில் போட்டிருக்காங்க. அது நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இது வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்திருக்கு, உங்களுக்கு வந்திருக்கோம். ஓகே,
வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பள்ளிகள்ல ஏதாவது தேர்வுகள் ஏதாவது நடைபெற்றதா சார்? இன்னைக்கு இந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
என்ன
தேர்வுகள், எக்ஸாம் ஏதாவது நடைபெற்றதா?
தேர்வுகள் அந்த மாதிரி news இல்லை இப்போ இந்த சீசனில். அதனால் பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்கூல்ஸ் ஒரே நேரத்தில் தேர்வு மாதிரி இன்றைக்கி தெரியல. ஓகே,
ரெண்டு மெயில் ஐடி வந்ததா சொன்னாங்க சார்.
ஒரு மாசத்திற்கு முன்னாடி மெயில் மூலமாகவே இதே வெடிகுண்டு மிரட்டல் வந்து இங்க வந்துச்சு, மெயில் வந்துச்சு. அப்போ அதுக்கு நடவடிக்கை நம்ம எடுத்திருந்தோமா சார்? அது என்ன மாதிரி இருக்கு அந்த இது? அப்போ அது எடுத்திருந்தா
அதுவும் இன்னும் விசாரணையில் இருக்கு, இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண.
சார், அதே பேட்டர்ன்ல தான் இது இருக்கா இல்ல இது நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க மெயில்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கும்னு, அந்த பேட்டர்ன்ல தான் இருக்கா இது வித்தியாசமா இருக்கான்றது உங்களுக்கு?
சரி, நான் யா இந்த மெயில்ஸ் வந்து இன்றைக்கி 12 மணி 11 மணி இந்த தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நாங்கள் எஸ்ஓபி ஃபாலோ பண்ணி செக்கிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் பிடிடிஎஸ் வச்சு. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. We can't reveal all details. நாங்கள் வந்து ஏதாவது ரிசல்ட் வந்தால் சொல்கிறோம். As of now no need to panic.
Sir, அந்த மெயில்ல த்ரெட் மட்டும் தான் இருந்ததா இல்ல வேற ஏதாவது டிமாண்ட்ஸ் ஏதாவது குறிப்பிடப்பட்டதா?
Okay, right. No demands.
Sir, இப்போ வந்து ஏற்கனவே வந்து பெசன்ட் நகர், எலியட் இந்த மாதிரி இடத்துல வந்து குண்டு மிரட்டல்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ இது தொடர்ச்சியா வந்தது.
Yeah,
தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துட்டு இருக்கு. அதை தடுப்பதற்கு ஒட்டுமொத்தமா ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
சரி, இது வந்து இமெயில் மூலிமா பண்ணியிருக்காங்க. ஸோ இமெயில்ஸ் வந்து என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இமெயில்ஸ் இருக்குது, எங்கே எங்கே சர்வர்ஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ இல்லை, we can investigate only. தடுக்கிறதுக்கு என்னன்னா, அந்த ஆள் கண்டுபிடிச்சி பனிஷ் பண்ணால் அதுதான் ஒரே ஒரு வழி தான் நமக்கு. ஸோ நாங்கள் வந்து இது இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். அதில் யாரா நம்ம வந்து அக்யூஸ் கண்டுபிடிச்சா நாங்கள் தகவல் சொல்லுவோம். We will get them will legally prosecute them. அப்புறம் யா, ஸ்பெஷல் டீம்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. எத்தனை தான் வந்து we will decide. Okay, right.
மாதிரி ஏதாவது தனித்தனியா செப்பரேட்டா ஏசி டீம் அந்த மாதிரி ஏதாவது?
சார், எந்தெந்த ஏரியால சார் ஸ்கூலுக்குலாம் இந்த மாதிரி த்ரெட் வந்திருக்கு?
எது போன்ற ஸ்கூல் சார்? எது போன்ற
எந்தெந்த ஏரியால ஸ்கூலுக்குலாம் இந்த மாதிரி த்ரெட் வந்திருக்கு?
நிறைய பள்ளிகள் இருக்கு.
இந்த ஸ்கூல்ஸ் வந்து மேக்ஸிமம் கிரேட்டர் சென்னை போலீஸ் ஏரியாவுக்குள்ளே தான் இருக்குது. ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா நார்த் சென்னையில் வந்திருக்கு ஒரு சில, இப்போ தான் மவுண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஏரியாவில் ஒன்று வந்தது, Royapettah or even Mogappair. So different places, different places.
இல்ல, அதான் CBSE மாதிரி இருக்கா இல்ல சார்?
11 இப்போ 13 சொல்கிறாங்க. ஸோ இமெயில் தானே போயிட்டே இருக்காங்க.
இல்ல, அதான் எல்லாமே சிபிஎஸ்சி மாதிரி இருக்கா சார்? இல்ல மெட்ரிக் அந்த மாதிரி ஸ்கூல் இருக்கா?
அப்படி செக் பண்ணல, will see. Okay,
Sir, அந்த 13 பள்ளிகளும் நம்ம அந்த லிஸ்ட் அவுட் அந்த சிலதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு பிரபலமான பள்ளிகளுக்கு தான் இந்த டார்கெட் வச்சிருக்கிற மாதிரி, எதுவுமே எல்லாமே ஒரு பிரபலமா எல்லாம் தெரிஞ்ச பள்ளிகள் மாதிரி தான் இருக்குல்ல sir?
any other question, specific question?
Sir, எத்தனை mail ID sir வந்திருக்குது?
Sir, school fees sir.
ரெண்டு மெயில் ஐடின்னு சொன்னாங்க சார். ரெண்டு மெயில் ஐடில இருந்து வந்திருக்கா சார் மிரட்டல்?
ம்
ஒரே மெயில் ஐடியா சார்? ஜான் சாலமன் அப்படின்னு ஒரு மெயில் ஐடி சொன்னாங்க, ஜான் ஃப்ளோன்னு ஒரு மெயில் ஐடி சொன்னாங்க.
ம் ம்
எத்தனை மெயில் ஐடில இருந்து வந்திருக்கு சார்?
இப்போ வந்து வந்துட்டே இருக்கு. 13 பிளேசஸ் வந்துருச்சு. எல்லாம் வந்த பிறகு எத்தனை பிளேசஸ் இருந்து டோட்டலாக வந்திருக்கு நாங்கள் செக் பண்ணுறோம். செக்அப் பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
சார், மிரட்டல்
ஓகே,
இது கண்டினியூவா இப்ப வந்துட்டே இருக்கா சார்?
எந்த மெயில் ஐடி சார்?
யா, இப்போது ஒரு லாஸ்ட் 1 ஹவரில் இன்னும் 2-3 வந்திருக்கு மெயில். ஸோ வீல் வர வர செக் பண்ண.
அதே சேம் மெயில் ஐடி sir.
CC போலீஸ்ல இருந்து போட்டிருக்காங்களா மெயில்?
இல்லை, will see. Okay,
Sir, லாஸ்டா வந்து அதே சேம் மெயில் ஐடியா சார்?
இது வந்து ஒரு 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 பொருளி மெயில் மாதிரி தெரியுது. Please don't panic, let us investigate. Don't show a lot of visuals showing continuously these schools and all. That is our request from police, and give us some time to investigate. As of now, it is doesn't look like anything to panic. இது வந்து எதுவும் பயப்பட வேண்டாம். இப்போதைக்கு வந்து எந்த விதமான நமக்கு எவிடன்ஸ் இல்லை பயப்படுற மாதிரி. Okay, thank you.
இது மாதிரி வதந்தி பரப்புனவர்களுக்கு எச்சரிக்கை மாதிரி என்ன தண்டனை இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். கொஞ்சம் பயப்படுவாங்க. எக்ஸாமுக்கு லீவ் விடலாம், அப்படியே கால் பண்ணிட்டு. சார், எத்தனை மெயில் ஐடி சார்? 2-3 mail ID.
சென்னையில் 13 பள்ளிகளுக்கு ஒரே மின்னஞ்சல் முகவரி மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த சூழலில் இது தொடர்பாக சென்னை தெற்கு கூடுதல் ஆணையர் பிரேமானந்த் சின்ஹா சற்று முன்பாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது புரளி என்றும் இதனால் பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டிருப்பதாகவும் பிரேமானந்த் சின்ஹா தெரிவித்திருக்கிறார். புரளியை கிளப்புவதற்காக அனுப்பப்பட்ட மிரட்டலாகவே தெரிகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
சென்னை பெருநகர் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் சில கல்வி நிறுவனங்களுக்கு இமெயில் மூலிமா வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இக்கல்வி நிறுவனங்களில் சோதனை மேற்கொள்ள சென்னை பெருநகர் காவல்துறை BDDS மூலியமாக குழுக்கள் அனுப்பப்பட்டன. இந்த இமெயில் ஒரு புரளி எனது தெரிய வருகிறது, ஒரு ஹோக்ஸ் மெயில் மாதிரி தெரியுது. ஆனால் இது எந்த மெயில் சர்வீஸ் மூலிமா அனுப்பியிருக்காங்க, அது ஒரு ப்ராப்ளமேட்டிக் மெயில் சர்வீஸ், கொஞ்சம் உடனடியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து தொடர்ந்து விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இமெயில் அனுப்பிய நபரை கண்டறிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் பதட்டம் அடைய வேண்டாம் என்ன கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இதில் வந்து பப்ளிக் எந்த விதமான பேனிக் பண்ண வேணாம். டோட்டல் வந்து ஒரு 13 ஸ்கூல்ஸில் இது வரைக்கும் இமெயில் இந்த மாதிரி வந்திருக்கு. அதில் நிறைய ஸ்கூல்ஸை செக் பண்ணிட்டோம், BDDS team வச்சு. எந்த விதமான இஷ்யூஸ் இல்லை, அங்கே எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இது ஒரு ஹோக்ஸ் மெயில் இருக்குது மாதிரி சஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால் வந்து இது கண்டிப்பாக ஒரு பேனிக் பண்ணுற விஷயம் இல்லை. நாங்கள் வந்து யார் இது வந்து பண்ணியிருக்காங்க அது கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், விசாரணை பண்ணிகிட்ருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.